உலக இயங்கியல் நடைமுறைகளில் போர் இப்போதைய காலத்தில் தவிர்க்க முடியாத ஓர் விடயமாக மக்கள் மீது திணிக்கப்பட்டுள்ளது. விடுதலை வேண்டிய ஒவ்வொருவரும் தமக்கான உரிமைகளை போராடித்தான் பெற வேண்டும் என்பது எழுதப்படாத நியதியாக உருவாகி போனது. அந்த நியதி ஈழத்தமிழருக்கு மட்டுமென்ன விதிவிலக்கா? விடியலை தேடிய முகங்கள் போராட முற்பட்டன. போராட்ட காலப்பகுதியில் இரு தரப்புகளுக்குமான போர் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது, தம் பக்கமான இழப்புகள் இடம்பெறுகின்ற போது தமது இயலாமையை வெளிப்படுத்தும் இராணுவ படைகளின் தாக்குதல் அங்கு வாழ்ந்த மக்களையும் குறிவைத்திருந்தது. இது ஈழத்தமிழர்களின் வாழ்வியலில் அடிக்கடி அரங்கேறும் ஒரு நிகழ்வாக இருந்து வந்தது. மனித உயிர்கள் மலினப்பட்டு போன ஒரு தேசமாக ஸ்ரீலங்கா விளங்கிய அன்றைய காலங்களில் இந்த துயர் தோய்ந்த வரலாறும் ஈழத்தமிழர்களின் வாழ்வியலில் வசமாகி போனது என்றே சொல்லிக் கொள்ளலாம். அந்த பட்டியலில் மிக கொடூரமாக இன்றைக்கு 19 ஆண்டுகளுக்கு முன் நிகழ்த்தப்பட்ட Allaipiddy படுகொலைகள் சேர்ந்து கொள்கிறது. காலம் வலியது, அது எழுதும் வரலாறு துன்பகரமானது. கடந்த 13/5/2006 அன்று அந்த வார்த்தைகளால் வரித்துவிட முடியாத துயர் தோய்ந்த படுகொலை சம்பவத்தை ஸ்ரீலங்காவின் அரச கடற்படைகளும் அவர்களோடு சேர்ந்து அன்றைய நாட்களில் யாழ்ப்பாணத்தில் இயங்கிய அரசாதரவு ஒட்டுக்குழுவும் இணைந்து அந்த படுகொலைகளை அரங்கேற்றியதாக கூறப்படுகிறது. இதன்போது குழந்தைகள் உட்பட சுமார் 13 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த படுகொலை சம்பவமானது அன்றைய நாள் இரவு வேளை வேலணை பிரதேசத்தை அண்டிய அல்லைப்பிட்டி, புளியங்கூடல், வங்காளவெடி போன்ற கிராமங்களின் மீது நிகழ்த்தப்பட்டது. அந்த கிராமங்களின் வீடுகளுக்குள் புகுந்த ஆயுதம் தாங்கிய படையினர் அங்கிருந்தோர் மீது சரமாரியான துப்பாக்கிச் சூடுகளை நடத்தினர். இதன்போது அல்லைப்பிட்டி பிரதேசத்தில் 2 குழந்தைகள் உட்பட ஒரே வீட்டில் இருந்த 9 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். புளியங்கூடலில் 3 பேரும் வங்காளவெடியில் ஒருவரும் கொல்லப்பட்டனர். இதன்போது மேலும் பலர் காயமடைந்ததாகவும் சொல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த சுமார் 150 குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் இடம்பெயர்ந்து விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதிக்குள் தஞ்சமடைந்தனர். அவர்கள் தங்களை ஸ்ரீலங்காவின் கடற்படையினரே தாக்கியதாகவும் படுகொலை செய்ததாகவும் வாக்குமூலம் வழங்கினர். குறிப்பாக தாயக நிலங்களின் மீதான உயிர் பறிப்பு தாக்குதல் என்பது ஸ்ரீலங்கா அரசு படைகளின் மீது விடுதலை புலிகள் மேற்கொள்ளும் தாக்குதல்களை தொடர்ந்து தமது தரப்பு இழப்புகளை கண்டு தமது இயலாமையை வெளிப்படுத்த ஈழ நிலத்தின் மீது வாழ்ந்த அப்பாவி தமிழ் மக்கள் மீது நிகழ்த்தியிருக்கிறார்கள். அன்றும் குறித்த துன்பியல் நிகழ 2 தினங்களுக்கு முன் தமிழீழ விடுதலை புலிகள் கப்பலொன்றை தாக்கி அழித்திருந்தனர். இந்த நிலையில் 2 தினங்கள் கடந்து தமது பழிவாங்கும் குரூர மனப்பான்மையை அங்கிருந்த அப்பாவி தமிழ் மக்கள் மீது நிகழ்த்தியிருந்தார்கள். மனித உயிர்கள் மலினப்பட்டு போயிருந்த காலம் ஒன்றில் நிகழ்ந்து போன இந்த நிகழ்வு தொடர்பாக படுகொலை சம்பவங்கள் பதிவான பின் அங்கு சென்றிருந்த இலங்கையின் ஆங்கிலிக்க ஆயர் துலீப் டி சிகேரோ நிலைமைகளை ஆராயும் பொருட்டு அல்லைப்பிட்டிக்கு சென்று பார்த்து இவ்வாறு கூறியிருந்தார். அல்லைப்பிட்டி தீவுக்கு நான் சென்றபோது பொதுமக்கள் அங்கு மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வுக்கு பின்னர் அங்கிருந்த இறுக்கமான நிலைமைகளை நான் அவதானித்தேன். ஒரே குடும்பத்தில் 8 பேர் கொல்லப்பட்டிருந்தனர். இந்த குடும்பத்தில் எஞ்சியிருப்போர் கொலையாளிகளை தாம் அடையாளம் காட்ட முடியும் என தெரிவித்திருந்தனர். பொதுமக்களை இந்த தீவிலிருந்து வெளியேறும்படி குழு ஒன்று அச்சுறுத்தியிருந்ததாக கூறப்படுகிறது. மக்கள் அங்கு பயத்துடன் வாழ்கிறார்கள். இப்படுகொலைகள் குறித்து விரைவான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதன் மூலமே இலங்கை படைத்துறையினருக்கும் மக்களுக்கும் இடையே சுமூகமான உறவை பேண முடியும் என கூறியிருந்தார். மனித மரங்களை உருக்கும் இந்த துன்பியல் நிகழ்வை ஸ்ரீலங்காவின் அரச கடற்படையும் அன்றைய நாட்களில் யாழ்ப்பாணத்தில் இயங்கிய அரசு ஆதரவு துணை ராணுவ குழுவுமே நிகழ்த்தியதாக பன்னாட்டு நெருக்கடிகளுக்கான குழு அடையாளப்படுத்தியிருந்தது. அதேபோல யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர்களின் மனித உரிமைகள் அமைப்பும் கூறியிருந்த அதேவேளை தாக்குதல் இடம்பெற்ற பகுதியில் குறித்த தரப்பினர் இருந்ததற்கான ஆதாரங்கள் தமக்கு கிடைத்திருப்பதாக சர்வதேச மன்னிப்பு சபையும் அறிக்கையிட்டிருந்தது. இருந்த போதிலும் வழமை போலவே ஸ்ரீலங்கா அரசு குறித்த படுகொலை நிகழ்வை தாம் நிகழ்த்தவில்லை என மறுத்திருந்த போதிலும் அங்கு வாழ்ந்த மக்கள் மற்றும் மனித உரிமை அமைப்புகளின் கூற்றுப்படி இந்த படுகொலை நிகழ்வை நிகழ்த்தியது அரச கடற்படை மற்றும் யாழ்ப்பாணத்தில் இயங்கிய குறித்த துணை ராணுவ ஒட்டுக்குழுவுமே என்ற விடயம் உறுதிப்படுத்தப்பட்டது. அப்பாவி பொதுமக்களின் மீது ஈவிரக்கமின்றி மேற்கொள்ளப்பட்ட மனங்களை உறையச் செய்யும் இந்நிகழ்வு மீதான விசாரணைகள் ஊர்காவல்துறை நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதும் பின்னர் அது இன்று வரை கிடப்பிலேயே போடப்பட்டது. இதுபோன்ற நாளில் இன்றைக்கு 19 ஆண்டுகளுக்கு முன் ஸ்ரீலங்கா அரசு இயந்திரத்தினதும் அதன் ஆதரவு ஒட்டுக்குழுக்களினதும் உயிர் பறிப்பு நடவடிக்கைகளால் கொலையுண்டு போன அத்தனை உறவுகளையும் இன்றைய நாளில் ஈழத் தமிழர்களின் வரலாற்று வலிகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் IBC Tamil வானொலி கனதியான வலிகளோடு நினைவேந்துகிறது.
என்னுடைய கணவருக்காகவும் எல்லாவற்றையும் துணிந்து போராடுவேன் என்று.
இதுபோன்ற இன்னும் பல காணொளிகளுக்கு IBC Tamil Radio என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் IBC Tamil Radio எனும் Facebook, Instagram, Twitter பக்கங்களிலும் எங்களை தொடரலாம்.